Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உணவில் அடிக்கடி சிறுதானியங்கள் சேர்த்துக்கிறணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி சேமியா கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் நல்லா காயெல்லாம் போட்டு இன்றைக்கி ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ராகி சேமியா எடுத்திருக்கேன் பாருங்கள், அனில் ராம் ராகி சேமியா. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ கடுகு அதுவும் போட்டு பொரியவும் பாருங்கள், நல்லா சட சடன்னு வெடிக்குது. வெடித்த பின்னாடி வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயந்தேன் சேர்த்துருக்கேன். ஏன்னா ராகி சேமியா நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து காய்கறிகள் எடுத்துக்கிறணும். இப்போ பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன், கொஞ்சம் கட் பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த குட்டி குட்டியாக நறுக்கி போட்டோம்னா. இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பீன்ஸு ஒரு மூணு பீன்ஸு தாங்க கட் பண்ணி போட்டேன், ரொம்ப போடலை. ஏன்னா பீன்ஸு பட்டாணி கேரட்லாம் போடுறதுனால அந்த சேமியாவுக்கு கணக்காக வரும். அதனால நான் வந்து ஒரு மூணே மூணு பீன்ஸு தான் போட்டிருக்கேன். காய்கறி நிறையாவும் சேமியா கம்மியாகவும் இருக்கணும். இப்போ கேரட்டு ஒரு பாதி கேரட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம காய் நறுக்கும்போது எல்லாமே ஒரே ஈவனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி வேகும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பட்டாணி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இன்னும் நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பாதி வதங்கிரும். எல்லாமே வதங்கக்கூடிய காய் தான், சட்டுன்னு வெந்துடும். இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இன்னும் நல்லா வெந்திருக்கும். இந்த இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கிண்ணத்தில் ஒரு பாதி ராகி சேமியா தான் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறணும். எந்த அளவுக்கு சேமியா எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறணும். நான் வந்து தக்காளியை போட மறந்துட்டேன். அதனால பக்கத்து அடுப்பில் ஒரு கரண்டியில், தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தக்காளியை வதக்கி அதோடு நான் சேர்த்துக்கிற போகிறேன். பாருங்கள், வயசாயிருச்சு இல்லையா, அதனால் எல்லாம் தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் மறந்துட்டேன். இப்போ நல்லா தக்காளியும் வதங்கிருச்சு. அதை இந்த காய்கறியோடு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணி அதே அளவுக்கு எடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும் ராகி சேமியா வேகிறதுக்கு. இதுக்காக நம்ம தனியாக வேக வச்சு இட்லி சட்டியில் அவிச்சு எடுத்து போடணுங்கிற அவசியம் இல்லை. இதோடையே நம்ம சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே டயத்தில் நல்லா பொழி பொழிவாக இருக்கும், களி மாதிரி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம சேமியாவையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா அந்த கா காய்கறிகளோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். காய்கறி சாப்பிடாத பிள்ளைகளுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. எல்லா காய் சத்துக்களும் குழந்தைகளுக்கு போய் சேரும். அடிக்கடி நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே சமப்படுத்திக்கிறணும். படுத்திட்டு அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுருவோம். வச்சுட்டு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், ரொம்ப நேரம் இருக்க வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கிளறி பார்ப்போம். ரொம்ப நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். அப்படியே கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணிக்கும் ராகி சேமியாவுக்கும் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். குழையாது, அப்படியே பொழி பொழிவாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம வேக வச்சு போட்டோம்னா அது கூட களி களியாக இருக்கும். இந்த மெத்தடு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் துருவல், இது வந்து ஆப்ஷன் தேங்காய். தேங்காய் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. சேர்த்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ந நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கொத்தமல்லி தழை அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குருவோம். பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட ராகி சேமியா கிச்சடி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோங்க. பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான ராகி சேமியா கிச்சடி ரெடி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.